பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி, பொதுக்காலத்தின் நான்காம் வாரம், வியாழக்கிழமை. முதல் வாசகம்.
அரசர்கள் முதல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் இரண்டு, இறைவசனம் ஒன்று முதல் நான்கு முடிய மற்றும் பத்து முதல் பனிரெண்டு முடிய. தாவீதின் இறுதி நாள் நெருங்கின போது அவர் தம் மகன் சாலமோனுக்கு பணித்து கூறியது: அனைத்துலகும் போகும் வழியே நானும் போகிறேன். நீ நெஞ்சுறுதியும் வீரமும் கொண்டவனாய் இரு. உன் கடவுளாகிய ஆண்டவரின் ஆணைகளை கடைப்பிடி. அவர் காட்டும் வழியில் நட. மோசேயின் சட்ட நூலில் எழுதப்பட்டுள்ள கடவுளுடைய நியமங்கள், விதிமுறைகள், நீதிச் சட்டங்கள், ஒழுங்குமுறைகள் ஆகியவற்றை கடைப்பிடி. இப்படி செய்தால் நீ செய்யும் காரியங்களிலும் செல்லும் இடங்களிலும் வெற்றி காண்பாய். ஏனெனில் ஆண்டவர் என்னை நோக்கி, உன் மைந்தர்கள் தங்கள் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் என் முன்னிலையில் உண்மையுடன் நடப்பார்களானால் இஸ்ரேலின் அரியணையில் அமர்வதற்கேற்ற ஒருவன் அவர்களுள் இல்லாமல் போவதில்லை என்று எனக்கு கொடுத்த வாக்கு அப்போதுதான் நிலைத்திருக்கும். பின்னர் தாவீது தம் மூதாதையருடன் துயில் கொண்டு தாவீதின் நகரில் அடக்கம் செய்யப்பட்டார். தாவீது இஸ்ரேலின் மீது ஆட்சி செலுத்திய காலம் நாற்பது ஆண்டுகள். அவர் எபிரோனில் ஏழு ஆண்டுகளும் எருசலேமில் முப்பத்து மூன்று ஆண்டுகளும் ஆட்சி செலுத்தினார். சாலமோன் தம் தந்தை தாவீதின் அரியணையில் அமர்ந்தார். அவருடைய ஆட்சி உறுதியாக நிலைநாட்டப்பட்டது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் ஏழு முதல் பதிமூன்று வரை. அக்காலத்தில் இயேசு பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை இருவர் இருவராக அனுப்பத் தொடங்கினார். அவர்களுக்கு தீய ஆவிகள் மீது அதிகாரமும் அளித்தார். மேலும் பயணத்திற்கு கைத்தடி தவிர உணவு, பை, இடைக்கச்சையில் செப்புக்காசு முதலிய வேறு எதையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஆனால் மிதியடி போட்டுக் கொள்ளலாம். அணிந்திருக்கும் அங்கி ஒன்றே போதும் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். மேலும் அவர், நீங்கள் எங்கேயாவது ஒரு வீட்டுக்குள் சென்றால் அங்கிருந்து புறப்படும் வரை வீட்டிலேயே தங்கியிருங்கள். உங்களை எந்த ஊராவது ஏற்றுக்கொள்ளாமலோ உங்களுக்கு செவி சாய்க்காமலோ போனால் அங்கிருந்து வெளியேறும் பொழுது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள்.
இதுவே அவர்களுக்கு எதிரான சான்றாகும் என்று அவர்களுக்கு கூறினார். அப்படியே அவர்கள் புறப்பட்டுச் சென்று மக்கள் மனம் மாற வேண்டும் என்று பறைசாற்றினார்கள். பல பேய்களை ஓட்டினார்கள். உடல் நலமற்றோர் பலரை எண்ணெய் பூசி குணப்படுத்தினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். போனஃபர் என்பவர் ஜெர்மனி நாட்டில் வாழ்ந்த ஒரு லூத்தரன் சபை போதகர். இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் ஹிட்லர் யூதர்களை சித்திரவதை முகாம்களில் அடைத்து வைத்து கொடூர சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கிய போது அதற்கு எதிராக உரக்க பேசியவர். இதன் காரணமாக இவரும் சிறையில் அடைக்கப்பட்டார். பல்வேறுபட்ட இன்னல்களுக்கு உள்ளானார். சிறையில் இருந்தபோது கிறிஸ்துவை பின்பற்றுவதன் காரணமாக நாம் எப்படிப்பட்ட வித்தியாசமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது குறித்து எழுதினார். அவருடைய எழுத்துக்கள் அனைத்தும் பின்பு தொகுக்கப்பட்டு சீடத்துவத்தின் விலை, the cost of discipleship என்கின்ற பெயரில் புத்தகமாக வெளியிடப்பட்டன. இந்த புத்தகத்தில் போனஃபர் கடவுளிடமிருந்து வரும் அருளை இரண்டு விதங்களாக பிரிக்கின்றார். ஒன்று விலை குறைவான மலிவான அருள், the cheap grace. மற்றொன்று விலை உயர்ந்த அருள், the costly grace. மலிவான அருள் என்பது கடவுளிடமிருந்து பணத்தையும் பொருளையும் வசதியையும் தேடி பெற்றுக்கொள்வது. விலை மதிப்பு மிக்க அருள் என்பது கிறிஸ்துவுக்காக துன்பப்படுவதற்கான அருள், அவர் பொருட்டு வேதனையை எதிர்கொள்வதற்கான அருள். மலிவான அருள் ஒரு மனிதனுக்கு குறுகிய கால மகிழ்ச்சியை கொடுக்கலாம். ஆனால் அது வாழ்க்கையின் பிரச்சனைகளுக்கான நிரந்தர தீர்வை கொடுப்பதில்லை. அதாவது ஒரு மனிதனின் ஒட்டுமொத்த வாழ்வானது மாற்றமடைவதற்கு மலிவான அருள் போதுமானது அல்ல. ஆனால் விலை உயர்ந்த அருளானது ஒரு மனிதனது ஒட்டுமொத்த வாழ்வையே மாற்றியமைக்கிறது. வாழ்வின் எல்லா துன்பங்களுக்கும் அடிப்படையாக இருக்கின்ற அகந்தையை வெட்டி வீழ்த்துகின்றது. அன்புக்குரியவர்களே, இயேசு பணி செய்த மனிதர்களை இரு வகைகளாக பிரிக்கலாம். ஒரு பிரிவினர் வந்து சென்றவர்கள், அதாவது அவ்வப்போது இயேசுவை தேடி வந்து அவரது போதனையை கேட்டவர்கள், அவரது புதுமையை கண்டு அனுபவித்தவர்கள். இன்னொரு குழுவினரோ இயேசுவோடு தங்கியவர்கள், அதாவது அவரது சீடர்கள். இந்த இரு குழுக்களின் மட்டிலான இயேசுவின் அணுகுமுறை ஒரே மாதிரியாக இருந்ததில்லை. முதல் குழுவினருக்கு இயேசு அதிகமாக மலிவான அருளை, அதாவது ஆறுதலை கொடுத்தார். அப்பங்கள் பலுகி பசியை போக்கினார், புதுமைகள் செய்து நோயை போக்கினார்.
ஆனால் இரண்டாவது குழுவினரையோ விலை உயர்ந்த அருளுக்காக தயாரித்தார். அவர்களுக்கு முன்பாக துன்பம் என்கின்ற சவாலை வைத்தார். தன்னை பின்பற்றுகிறவர்கள் தனது அகந்தையையும் ஆணவத்தையும் இழக்க வேண்டும் என வலி வலியுறுத்தினார். ஏன் தன் உயிரை கொடுக்கக்கூடிய அளவிற்கு கூட அன்பு செய்ய வேண்டும் என்று சொன்னார். ஜெபம். இறைவா, எம் வாழ்வில் வரும் துன்பங்கள் கூட உம் அருளின் வெளிப்பாடே என்பதை உணர்ந்து அவற்றின் மட்டில் சரியான மனப்பக்குவம் கொள்ள வரம் தாரும். ஆமேன்.
தேவா உன் திருவடியை என்றென்றும் நான் தேடுவேன். நாதா உன் சந்நிதியை தினம்தோறும் நான் நாடுவேன். தேவா உன் திருவடியை என்றென்றும் நான் தேடுவேன். நாதா உன் சந்நிதியை தினம்தோறும் நான் நாடுவேன். சுகமான நினைவாலே சுரமான சொல்லாலே நிதமுந்தன் பதம் தேடுவேன். உன் அருளாலே உயிர் வாழுவேன். தேவா உன் திருவடியை என்றென்றும் நான் தேடுவேன். நாதா உன் சந்நிதியை தினம்தோறும் நான் நாடுவேன். இருளான உலகத்திலே நீ ஒளியாக வர வேண்டுமே. இருளான உலகத்திலே நீ ஒளியாக வர வேண்டுமே. தடுமாறி தவறாக நான் வாழும்போது வழிகாட்டி என்னை காக்கவா, எனக்காக உயிர் வாழ்பவா, ஒளியாக வழியாக உயிராக வந்து எனக்காக உயிர் நீத்தவா, கல்வாரி பலியானவா. தேவா உன் திருவடியை என்றென்றும் நான் தேடுவேன். நாதா உன் சந்நிதியை தினம்தோறும் நான் நாடுவேன். நிலையில்லா உலகத்திலே நீ நிலை வாழ்வு தர வேண்டுமே. நிலையில்லா உலகத்திலே நீ நிலை வாழ்வு தர வேண்டுமே. பொய்யான சுகம் தேடி நான் வாழும் போது மெய்ஞானம் சுடரானவா, இருள் நீக்கி அருளானவா. உயிராக உறவாக நிறைவாழ்வு தந்து இறையாக எனையாள்பவா, என் இயேசு மனுவானவா. தேவா உன் திருவடியை என்றென்றும் நான் தேடுவேன். நாதா உன் சந்நிதியை தினம்தோறும் நான் நாடுவேன். தேவா உன் திருவடியை என்றென்றும் நான் தேடுவேன். நாதா உன் சந்நிதியை தினம்தோறும் நான் நாடுவேன். சுகமான நினைவாலே சுரமான சொல்லாலே நிதமுந்தன் பதம் தேடுவேன். உன் அருளாலே உயிர் வாழுவேன். தேவா உன் திருவடியை என்றென்றும் நான் தேடுவேன். நாதா உன் சந்நிதியை தினம்தோறும் நான் நாடுவேன்.